தேக்கம்பட்டி வனபத்ரகாளியம்மன் கோவில் ஆடிகுண்டம் திருவிழா, திரளான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
இருக்கிறோம். இப்பொழுது பக்தர்கள் அத்தனை பேரும்
கோவை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலங்களில் ஒன்றாக மேட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள தேக்கம்பட்டி பவானி ஆற்றங்கரையில் உள்ள வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நடைபெறும் குண்டம் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல் அமாவாசை, ஆடி வெள்ளிக்கிழமைகள் மற்றும் விடுமுறை தினங்களில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். இந்த காலகட்டத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்து அருளாசி பெற்று செல்வது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டின் 32ஆம் ஆண்டு ஆடிகுண்டம் திருவிழா கடந்த ஜூலை 22ஆம் தேதி நெல்லித்துறை கிராம மக்களின் பூச்சாட்டுதலுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு தினம்தோறும் சிறப்பு அபிஷேகமும் பல்வேறு அலங்கார பூஜைகளும் நடைபெற்றன. விழாவின் மூன்றாம் நாளில் ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நான்காம் நாள் லட்சார்ச்சனையும், ஐந்தாம் நாள் கிராம சாந்தி, முனியப்பன், பகாசுரன் வழிபாடும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சிம்ம உருவம் பொறிக்கப்பட்ட கொடி ஊர்கவுடர் திருநாவுக்கரசு தலைமையில் தேக்கம்பட்டியிலிருந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஆற்றங்கரையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் அங்கிருந்து கோவிலுக்கு தேக்கம்பட்டியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோருடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வனபத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிம்ம உருவம் பொறிக்கப்பட்ட கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் திருவிழா நேற்று இரவு குண்டத்தில் தீ வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை தலைமை பூசாரி குண்டத்தில் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டத்திலிருந்து தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சியில் திருக்கோவில் செயல் அலுவலரும் உதவி ஆணையருமான கைலாசமூர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் உட்பட பக்தர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் உள்ளிட்டோர் பக்தர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உன்னுடைய திருப்பாதங்களுக்கு சரண் என்று அவளுடைய பாதத்தை பிடித்து நாம் நம்முடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது நிச்சயமாக.